ரொம்பவே நல்லா இருக்கு. Thank you.
நல்லா இருக்கும். Kamal ஆக்ஷன் நல்லா இருக்கும்.
இந்தியன் டூ வேற லெவல்ல இருந்ததுண்ணா. மூ நாங்கள் சாங்ஸ்லாம் ரொம்ப வேற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தோம். பட் எல்லாமே வந்து மூவிலேயே வந்துருச்சு.
ஒன்றை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்தது. பட் ஆனால் நல்லா இருந்தது. First half okay.
பிடிச்சதுன்னா இனிமேல் ஜனங்க திருந்தணும், அவ்வளோதான். இது அப்படியே இருந்தா இது மாதிரி திருந்தா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. We are waiting for part three.
நல்லா தான் இருந்தது. இந்தியன் த்ரீக்காக வெயிட் பண்ணுறது. ரெண்டில் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்மளே திருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஸோ எல்லா சேஞ்சஸும் நம்ம வீட்டிலேருந்து பண்ணணும், அப்போ தான் சொசைட்டி வந்து சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆ ரொம்ப நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் போர், செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது.
டூல என்ன, நாங்கள் த்ரீ தானே வெயிட் பண்ணுறோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை கொஞ்சம். அவரு சொல்லவே வேணாம், நான் அவர் செம்மையா ஆக்டர். ஸோ எல்லா கெட்டப்புமே செமையாக இருந்ததுண்ணா. வைபா இருந்ததுண்ணா. நான் சாங்லாம் வந்து வேற மாதிரி வைபா பார்த்துருந்தேன். ஆனால் பட் எல்லாமே மூவி கூட மிங்கிள் ஆனதுனால வைப் பண்ண முடியல. தேர்ட் பார்ட்டாக வெயிட்டிங்.
படம் நல்லா இருக்கு, நான் பார்க்கலாம், நல்லா இருக்கு படம். ஆ பிடிச்சிருக்கும்.
ரெண்டில் என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்குறீங்களா? இது பிடிச்சிருக்கு. அதோட என்ன சொல்லுவாங்க, எத்திக்ஸு என்ன, இப்போ பீப்புளுக்கு என்ன போய் சேரணுமோ அது சேர்ந்துருக்கோம் இந்நேரம் மக்களுக்கு.
லஞ்சத்தை ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டுல என்ன சொல்லியிருக்காரு?
இதில் லஞ்சத்தை சொல்லியிருக்காரு, எல்லாமே சொல்லியிருக்காரு. லைனாக எல்லா பார்ட் ஆஃப் the ஒரு இந்தியாவில் என்னென்ன தேவையோ, என்னென்ன உழைக்கணுமோ அதை பற்றி ஃபுல்லாக சொல்லியிருக்காரு இதில். Okay, thanks.
அவரோட கெட்டப் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது.
லஞ்சத்தை ஒழிக்கிறத வந்து அது அரசியல்ல இருந்து எடுத்து காமிச்சிருக்காங்க. சூப்பராக இருக்கு.
Kamal சாரோட போர்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தது.
உங்களுக்கு படத்துல பிடிச்சுன்னு என்ன சொல்லுவேன்?
நேர்மையா இருக்கணும்னு சொன்னாங்க.
தாத்தா வர்றதெல்லாம் எப்படி இருந்தது? தாத்தா சாங்கெல்லாம் ஆடுனீங்களா?
சூப்பரா இருந்துச்சு.
டான்ஸ் ஆடுனீங்களா?
இல்ல.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் அடிக்கிற மாதிரி இருக்குது. செகண்ட் ஹாஃப் சூப்பர். லஞ்சம் லஞ்சம் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இலவசத்தை அவங்க எப்பவும் எதிர்க்க மாதிரி எதிர்க்காங்க. அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம்.
Kamal சாரோட கெட்டப்
Kamal சார் நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. படம் முடிஞ்சக்கப்புறம் தேர்ட் பார்ட் இன்டர்வல் போட ட்ரெய்லர் காமிக்கிறது நல்லா இருக்கு. ஆ தேர்ட் பார்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பழைய இதெல்லாம் காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
படம் கொஞ்சம் ஓரளவுக்கு மிட்டார மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை உண்மையை சொல்ல போனால். எனக்கு இல்லை ப்ரோ, அவ்வளோவா ஸ்டோரி பிடிக்கல எனக்கு. ஒன் நல்லா இருந்துச்சு ப்ரோ. ஒன் இன்னைக்கு நைட் காலையில் தான் நாங்கள் எல்லோரும் வீட்டில் உட்காந்து பார்த்தோம் மறுபடியும். ஒன் பார்த்த அளவுக்கு இல்லை ப்ரோ. ஒன் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, டூ அளவு பிடிக்கும்.
ட்ரைலர் த்ரீ கொடுத்துருந்தாங்க, பார்ட் த்ரீ.
ட்ரெய்லர் த்ரீயும் பார்த்தோம் ப்ரோ, நல்லா தான் இருக்கு. நான் எஸ் ஜே சூர்யா தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ரொம்ப. அவர் பார்ட் த்ரீல தான் வராரு, நான் பார்க்கணும்.